அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நேற்றைய தினமணியில், நேற்றுன்னு சொன்னால் தேதி 13ன்னு நினைக்கிறேன். 13 தானே? 13 திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை நேற்று. நேற்றைய தினமணியில் வந்துட்டு ஒரு கட்டுரை, நடுப்பக்க கட்டுரை வந்துட்டு இஸ்லாத்தின் பார்வையில் புலால் மறுத்தல் அப்படின்ட்டு ஜாகிர் ஹுசேன் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. அதை நான் இப்போ கீழே இந்த கருத்துரை முடிஞ்சோன்னு நான் கீழே கமெண்ட்ல போட்டு விடுறேன். அதில் ஒரு பிரபலியமான ஒரு தான், திருக்குறளை பாரதியாருடைய அந்த கவிதைகள்லாம் அரபு மொழியில டிரான்ஸ்லேட் பண்ணவர், ஒரு நல்ல திறமையான மனுஷன்தான். ஆனால் அவர்கிட்ட எப்படி இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் அவர் போடுறாரு அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அந்த கட்டுரையினுடைய கருத்துக்கள் பேசுவதற்கு முன்பாக இஸ்லாத்தின் கருத்து அப்படின்னு நம்ம ஒன்று சொல்லணும் அப்படின்னா மிக நிதானம் வேணும். நம்ம என்ன கருத்து இஸ்லாத்தின் கருத்துன்னு சொல்றோமோ அது இதுக்கு முன்பு இஸ்லாமியர்கள் 1400 வருட பாரம்பரியத்துல யாரேனும் சொல்லியிருக்கிறாங்களா, நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு எதிர்கருத்துக்கள் யாரு எங்கேனும் பேசப்பட்டிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து மிக நிதானமா இருக்கணும். அதை விட்டுட்டு இஸ்லாத்தின் கருத்துன்னு சொல்லி போட்டு தனக்கு தோன்றுவதை சொல்வதுங்கிறது மிகப்பெரிய பாவம், அப்படி சொல்லவும் கூடாது அப்படிங்கிறத நம்ம ஒரு முன்னுரையா தெரிஞ்சுக்கிட்டு இந்த கட்டுரை போறோம். கட்டுரையினுடைய ஆரம்பம் வந்துட்டு இவர் எழுதின திருக்குறள் அந்த டிரான்ஸ்லேஷனை பத்தி தான் சொல்லி ஆரம்பிக்கிறார். இந்த மாதிரி சவுதி அனுமதி உள்ள ஒரு அமைப்புல நான் திருக்குறளை அரங்கேற்றம் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி போட்டு இந்த திருக்குறள் அரங்கேற்றம் பற்றி பேசுற இடத்துல எல்லாம் பத்திரிகையாளர்கள் புலால் மறுத்தல், புலால் மறுத்தல்னா நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது, அதை பத்தி முஸ்லிம்கள் என்ன கேட்கிறார்கள் அப்படின்ட்டு தான் கட்டுரை ஆரம்பிக்கிறார். அப்ப முஸ்லிம்கள் அந்த வார்த்தைகள், அந்த கட்டுரையில் வந்திருக்கிற வார்த்தை முஸ்லிம்கள் எப்படி பார்க்கிறார்கள் அப்படின்னு கேள்வி கேட்டா முஸ்லிம்கள் எப்படி பார்க்கிறார்கள் தானே சொல்லணும். முஸ்லிம்கள்ங்கிறது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அடித்தளத்து மக்கள் இருந்து மேல்மட்ட மக்கள் வரைக்கும் தானே. ஆனா முஸ்லிம்கள் எப்படி பார்க்கிறார்கள்னு சொல்லி போட்டு கட்டுரையாளர் அவருடைய சொந்த கருத்துக்கள் தான் சொல்லப்படுறார். அதுல வந்துட்டு இஸ்லாத்துல ஹலால் அப்படிங்கிறது வெறும் உணவுல மட்டுமல்லன்னு சொல்றார். இது உண்மையான கருத்து தான் சொல்லி போட்டு அந்த உணவு முறையில ஹலாலுங்கிறது அறுப்பு முறையை பத்தி விவரிக்கிறார். அதாவது அந்த முடிச்சுக்கும் பதப்புக்கு இடையில அறுக்கணும், நரம்பும் ஒரு இதெல்லாம் அறுக்கணும்னு சொல்றதுல முக்கியமான ஒரு விஷயத்தை விட்டுறார். என்ன அப்படின்னா அறுக்கிறவங்க முஸ்லீமா இருக்கணும். அது அவரு கட்டுரைக்கு ஏற்பவோ அல்லது கட்டுரை அந்த எடிட்டிங் கமிட்டி திருப்தி பண்றதுக்காகவோ எதுக்காகன்னு தெரியல, முஸ்லீம்கள் அறுக்கணுங்கிற வாசகத்தை அந்த கட்டுரையில இடம் பெறல. அப்ப முஸ்லீம் இவர் சொல்லக்கூடிய மற்ற நிபந்தனைகள்லாம் சொல்றாங்க, அது எல்லாமே பொருந்தி முஸ்லீம் அல்லாத ஒருத்தர், உதாரணத்துக்கு ராமசாமிங்கிறவரோ அல்பன்ஸுங்கிறவரோ அவர் அறுத்தாருன்னா கூடுமா? அந்த இது ஹலால் ஆகாது. அப்ப அதை அவரு கொண்டு வரல அப்படிங்கிறது ஒரு வருத்தம் தான். அதுக்கப்புறம் இந்த புலால் மறுத்தல், நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுல இஸ்லாத்தினுடைய கருத்து என்ன? ரெண்டே வார்த்தையான கருத்து தான் அது. இப்போ புலால் மறுத்தல் என்பது தவறான கொள்கை. அது மனிதனுடைய இயற்கைக்கு ஒவ்வாது. இஸ்லாமிய கொள்கை புலால் ஏற்றுக்கொள்ளுதல். புலால்னா நான்வெஜ் சாப்பிடலாம் அப்படிங்கறதுதான். நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்கிறது தவறான கொள்கைங்கிறது இஸ்லாமிய ஸ்டாண்டர்டு. அது இஸ்லாமிய ஸ்டாண்டர்டு மட்டுமல்ல, ஹிந்து மதம்னு சொல்லக்கூடிய சைவ வைணவத்துடைய ஸ்டாண்டர்ட் என்ன? இங்க இருக்க கோயில்கள் எத்தனையோ கெடா வெட்டுகள் நடக்குதே இல்லையா? அப்ப தமிழ் மண்ணுல வந்துட்டு ஒரு சின்ன குறிப்பிட்ட மக்கள் தான் வந்துட்டு அந்த நான்வெஜ் புலால் மறுத்தல்ங்கிற கொள்கை உள்ளவங்க. அதுவும் பிராக்டிக்கல் அவங்களால ஒத்து வர முடியல. ஏன் அப்படின்னு கேட்க போனோம்னா, அவங்க வந்துட்டு உயிர்களை கொல்லக்கூடாது அப்படின்னா அப்புறம் கொசுவை கொல்றீங்க, மூட்டுப்பூச்சி கொல்றீங்க, அது உயிர் அல்லவா அப்படின்னு கேட்கறது. இல்ல அது எப்படி நீங்க கரகரன்னு அறுக்கும்போது நீங்க அறுக்குறீங்க, மனசாட்சி இல்லையான்னு கேட்டோம்னா, அப்ப நீங்க எப்படி நான் செடியும் கொடியும் வெள்ளை பூண்டும் வெங்காயம் மட்டும் உயிர் அல்லவா, அதை மட்டும் அப்படியே அது ரத்தம் வர வர அதுக்கு ரத்தம்ங்கிறதுல வர தண்ணி தானே, அதை அறுக்குறீங்கன்னு கேட்டோம்னா, இல்ல நாங்க வந்து அதுல இருந்து வர்ற கனிகள் தான், அது உயிர் அல்ல, அதுவா வெளியே கொடுக்கறது தான் அப்படிங்கிற. கொத்தம் தலையும் உருளைக்கிழங்கு வேரோட தானே புடுங்குறிய, அப்ப அது கூடுமாங்கிறதுல லாஜிக்கலா நம்ம அதை டிபேட் பண்ணிட்டே இருக்கிறோம். அப்ப இஸ்லாமிய கருத்து என்ன? புலால் மறுத்தல்ல, புலால் மறுத்தல் என்ற கொள்கை ரொம்ப தவறான கொள்கை, அது நடைமுறைக்கு ஒவ்வாது. இஸ்லாத்துல புலால் மறுத்தல் என்பது தவறான கொள்கை, புலால் உண்ணுதல் தான் இஸ்லாமிய கொள்கைங்கிறது தானே. அப்ப இவர் எப்படி ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, புலால் உண்பது நன்மையான விஷயம் அப்படிங்கிறதும் புலால் உண்பதை இறைவன் விரும்புகிறான் அப்படிங்கிறதும் தவறான கருத்துங்கிறார். இது எப்படி தவறான கருத்தா இருக்கும்? இஸ்லாத்துல புலால் எந்த இடத்துல வலியுறுத்தப்பட்டிருக்குன்னு பாருங்க. ஹஜ்ஜுக்கு போனவங்க கண்டிப்பாக முறையில புலால் கொடுக்கணும், ஆட்டை பலியிடணும், குர்பானி பிராணியை பலியிடணும். அதே மாதிரி தனக்கு குழந்தை பிறந்தா, ஆண் குழந்தையா இருந்தா 2 ஆடும், பெண் குழந்தையா இருந்தா ஒரு ஆடும் கண்டிப்பா கொடுக்கணும். திருமணம் முடிச்சா ஆடறுத்து விருந்து படைக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை அவுலும் வலவு பிஷாத், ஒரு ஆடாவது அறுத்து விருந்து கொடுங்களேங்கிறாங்க. அப்ப இது போன்று ஒரு நிறைய இடங்கள்ல நமக்கு அது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. பக்ரீத்துல அதுதான் இபாதத்தே, ரத்தம் ஓட்டுதல் தான் இபாதத்து, கறி சாப்பிடுறது இல்ல. அப்ப இந்த கருணையா இருக்கிறோங்கிறதெல்லாம் வேஷமான வார்த்தை. இதெல்லாம் கட்டுரையாளருக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். பக்ரீத்துங்கிற முழு பண்டிகையினுடைய அசல் நோக்கமே ரத்தம் ஓட்டுதல் தான். இப்ப புலால் உண்ணுதல் தானே, அது எப்படி அது சிறப்பு இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? நன்மையான விஷயம் இல்ல. இப்ப ஹஜ்ஜுக்கு போய் அந்த ஆடு இருக்கிறது நன்மை இல்லையா? அக்கீக்காக்கு பலியிடுறது நன்மை இல்லையா? பக்ரீத்துல பலியிடுறமே அது நன்மை இல்லையா? இன்னும் சொல்ல போனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆட்டினுடைய முன் சப்பியை விரும்பி சாப்பிடுவாங்கன்னு ஹதீஸ் இருக்குல்ல, அதை விரும்பி சாப்பிடுறது நன்மை தானே. அப்போ அதை புலாலை உண்பது நன்மை. அதே போன்று பக்ரீத் அன்னைக்கு ஈரலை முதல் உணவாக உண்பது நன்மைன்னு குறிப்பிடப்பட்டிருக்குல்ல, அப்ப அந்த புலாலை அந்த இறைச்சி உண்பது நன்மை தானே. அப்ப புலால் உண்பது நன்மை அப்படிங்கிறது தவறான கருத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க கட்டுரையாளர். இதை மறுபரிசீலனை செய்யணும், ஏன்னா இது விளையாட்டான விஷயம் அல்ல. அப்ப புலால் உண்பது நன்மையே. அதே மாதிரி இறைவன் விரும்புகிறான் அப்படிங்கிறது தவறான கருத்துங்கிறாங்க. ஏங்க, இறைவன் விரும்பாத ஒன்றை செய்யன்னு எப்படி சொல்லுவான்? இப்ப நம்ம சொன்ன லிஸ்ட் அவுட்ல பக்ரீத்துல பலி கொடுங்கன்னு சொல்றான். அதே மாதிரி உங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்க கொடுங்கிறது இறைவனுடைய அந்த ஷரியத்துல போதிக்கப்பட்டிருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, அல்லாஹ்வுடைய கட்டளை இப்படி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அல்லாஹ் வந்துட்டு இறைவன் இதை செய்யுங்கிறான். அவன் விருப்பம் இல்லாத எப்படி அவன் சொல்லுவான்? அப்ப நான் ஒரு ஆடு அறுத்து பலியிட்டு 4 ஏழைகளுக்கு கொடுக்கணும்னு பிரியப்படுறேன், அல்லது எனக்கு ஒரு ஆம்பளை குழந்தை பிறந்துச்சு நான் 2 ஆடு அறுத்து பலியிடுறேன், இது இறைவனுடைய கட்டளைக்கு இணங்கி தானே செய்யறேன். அப்ப இறைவனுடைய கட்டளைக்கு நான் இறங்குவது அவனுக்கு எப்படி விருப்பம் இல்லாம இருக்கும்? விருப்பம் இல்லாத அவன் அல்லாஹ் சொல்லுவானா? விருப்பம் விரும்புகிறான் என்பது தவறான கருத்துங்கிறது எவ்வளவு பேஸ்மெண்ட் இல்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமா இருக்கு. அதுக்கப்புறம் இதை பேசிட்டே வர்றார் அந்த கட்டுரையில, மனிதர்களுக்கு பயன்படும் கால்நடைகளை உணவுக்காக அறுக்கக்கூடாது அப்படிங்கிறார். இஸ்லாத்தினுடைய கான்செப்ட்னு சொல்றாருங்க. அதுக்கு ஒரு ஆதாரமா ஒரு ஹதீஸ் சொல்றாரு. முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செஞ்சிருக்கிற ஹதீஸ், நீண்ட நிறைய ஹதீஸ். ஹதீஸ் தேவைப்படுறவங்க கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் நான் இபாரத் அனுப்புறேன். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க, சில நபித்தோழர்கள் பசிக்கிட்டு வர்றாங்க, ஒரு சஹாபி வீட்டுக்கு போறாங்க. அங்க என்னப்பா இருக்குன்னு கேட்கறாங்க. அந்த சஹாபி அந்த அவங்க வீட்டுக்காரமா இருக்கா, அவங்க கொஞ்சம் இது கொடுக்குற, அவர் வந்தவொடனே ஆடு இருக்க போறார். ஆடு இருக்காத நீயே அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஈயாக்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒரு முஸ்லிம் ஷரீஃப்ல, பால் கறக்கிற அந்த ஆடு, அந்த ஆடு அறுக்காதேன்னு இருக்கா. இதுதான் ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல ஈயாக்க நீ பால் கொடுக்கிற அந்த ஆட்டை அறுக்க வேண்டாம் அல்லது எச்சரிக்கையாக இரு அப்படிங்கிற வாசகம் அறுக்க கூடாது, ஹராமான வஜ்ஜுகள் இல்லை. ஏன்னா கட்டுரையாளர் வந்துட்டு அரபு மொழியில பாண்டித்துவம் பெற்றவர் தான். இதை முஸ்லிம் ஷரீஃப்ல வர்ற இந்த ஹதீஸுடைய விளக்கங்கள் இமாம்கள் என்ன தராங்கன்னு கட்டுரையாளர் போய் படிச்சாங்களா? இது வந்துட்டு செய்யக்கூடாது, அப்ப பால் கொடுக்கிற ஆட்டை அறுக்கவே கூடாதுங்கிற கருத்து இல்ல. இது ஒரு உபதேசம். என்ன அப்படின்னா, பால் கொடுக்கிற ஆடுல அந்த வீட்டுல இருக்கிறவங்க பால் குடிச்சிட்டு இருப்பாங்க, அல்லது அந்த ஆட்டினுடைய குட்டிகள் பால் கொடுத்துட்டு இருக்கும். அதனால வேற ஆடு இருந்தா நீ அந்த ஆட்டை எடுத்துக்கோ, இது உனக்கு யூஸ் தந்துட்டு தானே இருக்கு என்று செலெக்ஷன் பர்மிஷன் தான் அந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் ஹதீஸின்களுடைய மக்காம், சரிங்களா? அதை விட்டுட்டு பால் கொடுக்கிற ஆடவே கொடுக்கவே கூடாது, குர்பானி கொடுக்கவே கூடாதுங்கிற கருத்தை கட்டுரையாளர் கொண்டு வர்றார். அது மிக தவறானது. ஹதீஸ் வந்து தன் மனம் போன போக்குல கருத்து எடுத்துக்க கூடாது. இதுல இன்னொரு பெரிய வேடிக்கையான விஷயம் என்னன்னா, இந்த ஹதீஸை போட்டுட்டு ஹதீஸை தர்ஜுமா பண்ணிட்டு அந்த கட்டுரையாளருடைய வாசகம், மனிதர்களுக்கு பலன் தரும் ஆடு மாடு ஆகியவற்றை பலி நம்ம இந்த மாதிரி அறுத்து சாப்பிடக்கூடாதுங்கிறது இந்த ஹதீஸ்ல இருந்து நாம் விளங்கிக் கொள்ளலாம், நாம் விளங்கிக் கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியுங்கிற ஒரு வாசகத்தை போடுறார். ஹதீஸ்ல இருந்து எப்படிங்க இது இஸ்பாத் பண்றீங்க? ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கிறது உங்க பால் கொடுக்கிற ஆட்டை நீ தவிர்ந்துக்கோன்னு இருக்கிறாங்க, ஈயாக்கங்கிற ஒரு வாசகம். அப்படின்னா பால் கொடுக்கிற ஆட்டுடைய சட்டம்ல மனிதர்களுக்கு பயன் தருகிற எதையுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னா, மனிதர்களுக்கு பயன் தராது அப்படின்னா வெறும் அந்த இதை மாடும்பாங்கல்ல, எல்லாம் முடிஞ்சு கடைசியில் விரட்டி விடுவாங்கல்ல அடி மாடு, அதை மட்டும் தான் சாப்பிடணும்னு சொல்ல வர்றீங்களா? நல்ல ஆடு மாடுலாம் சாப்பிடக்கூடாது, அதுதான் சல்லல்லாஹு கருத்துன்னு சொல்ல வர்றீங்களா? இது எவ்வளவு ஒரு அபத்தமான விஷயம். ஒரு ஹதீஸிலிருந்து ஹதீஸுடைய கருத்து இதுதான் என்று முடிவுக்கு வரணும்னா அந்த ஹதீஸ்ல முஹத்தீசின்கள், நமக்கு முன் சென்ற முன்காமிகள் இந்த ஹதீஸை எப்படி அப்சர்வ் பண்ணாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்கிற பார்க்கணுங்கிற பேசிக் வேண்டாமா? ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. அதே மாதிரி அந்த இன்னொரு கருத்து போடுறார், என்ன அப்படின்னா, அந்த தலைப்பே தாவர உணவும் நபித்தோழர்களும் தலைப்பு. இந்த தலைப்பை பார்த்தோன்னா என்ன இது, யாரோ சஹாபாக்கள் வந்துட்டு நான்வெஜ்ஜா இருந்திருக்கிறாங்க, நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாது, வெறும் வெஜிடேரியனா இருந்து
விளக்க முடியுது. அது புகாரி ஷெரீஃப்ல வர ஒரு
இந்த இதுக்கு தலைப்புக்கும் இந்த இதுக்கு சம்பந்தமே கிடையாது.
ஏன்னா அந்த நபித்தோழர் மட்டுமா நான் கீரை சாப்பிட்டு இருந்தாங்க, கீரையை பத்தி ஒரு ஹதீஸ், சல்லல்லாஹு சொரக்காய் விரும்பி சாப்பிட்டாங்கன்னு இருக்கு. அப்படின்னா அவங்க நான்வெஜ் சாப்பிடலன்னு அர்த்தமா? எந்த ஹதீஸை கொண்டு வர்றாரு அப்படின்னா, வெள்ளிக்கிழமை ஒரு சஹாபாக்கள்
ஒரு சில சஹாபாக்கள் பேர் குறிப்பிட்டிருக்காங்க, புகாரி ஷெரீப்ல வருது. அந்த ஹதீஸ் தேவைப்படுறவங்க கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் அந்த ஹதீஸுடைய வாசகங்கள் அனுப்புறோம். வெள்ளிக்கிழமை பக்கத்துல இருக்கிற ஒரு ஓடையில ஒரு இடத்துல இருந்து ஒரு பெண்மணி கீரை பறிச்சுட்டு வருவாங்களாம். அதை இந்த சஹாபாக்களுக்கு வெயிட் பண்ணி ரொம்ப சந்தோஷமா நாங்க அதை சாப்பிடுவோம்னு அந்த ஹதீஸ்ல இருக்கு. இதுல கீரை சாப்பிடுவாங்க, அந்த சஹாபாக்கள் விரும்பி சாப்பிடுவாங்கன்னு தானே காட்டுது. இது அவங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்கன்னு இங்க எங்க காட்டுது? நான்வெஜ் மேல அவங்க புலால் மறுத்தல் கொள்கை உள்ளவங்கன்னு எங்க காட்டுது இதுல? அப்படிங்கிறத ரொம்ப ஆழமா யோசிக்கணும். இதுக்கப்புறம் அந்த விஷயத்தை போட்டுட்டு இவருக்கு போட்டிருக்க தலைப்பு தான் நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா தாவர உணவும் நபித்தோழர்கள் எல்லா சஹாபாக்களும் கீரை சாப்பிட்டு தானே செஞ்சிருப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொரக்காய் சாப்பிட்டுருக்கா. அப்ப இதை சாப்பிடுறாங்கன்னா அவங்க இதைத்தான் இருந்தாங்கன்னு எப்படி முடிவுக்கு வர்றீங்க அப்படிங்கிறத நம்ம ரொம்ப வருத்தமா பதிகிறோம். அதுக்கப்புறம் அந்த இதை முடிச்சுட்டு அந்த கட்டுரையுடைய இதுல எப்படி முடிக்கிறார் அப்படின்னா, நாம் இந்த ஹதீஸ் ரெண்டு ஹதீஸையும் போட்டு அவன் வரக்கூடிய வாசகம், நாம் வாழும் பகுதியில் எது கிடைக்கிறதோ, எந்த வகையான சமூக பழக்கம் சமூகத்தில் இருக்கிறதோ அதன்படிதான் நம்ம உணவை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது பெருமானாரின் வழிகாட்டுதல் போட்டிருக்காருங்க. ஏங்க என்ன காலத்துல இருக்கீங்க? நான் சொல்றது நம்ம இருக்கிற பக்கம் தான் இருக்கணும் அப்படின்னா எதை சொல்ல வர்றாரு அப்படின்னா, இவர் எதை எதுங்களை சொல்றாரு, அது அந்த கட்டுரையிலேயே கீழே சொல்றாரு. இந்த வாசகத்தை முடிச்சுட்டு, தமிழ்நாட்டில் கிடைக்காத ஒட்டகத்தை, அவருடைய அதே சேம் வாசகம், தமிழ்நாட்டில் கிடைக்காத ஒட்டகத்தை எங்கிருந்தோ இறக்குமதி செய்து அறுப்பது என்பது நல்ல வழிமுறை அல்ல. இவர்கிட்ட கேட்டோமா? இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, எங்கேயோ கிடைக்கிற ஒட்டகத்தை உங்கள்கிட்ட சாப்பிடுன்னு சொல்றோமா? நான் வாங்கிட்டு வந்து நான் சாப்பிடுறேன், இதை யார் சாப்பிடுறது பிரியமா இருப்பாங்களோ அவங்கள சாப்பிட்டு கொடுக்கணும். இதுல உங்களுக்கு என்ன வந்துருச்சு? இது எப்படி நல்ல வழிமுறை இல்லைன்னு சொல்றீங்க? சரி, வெளிநாட்டு வெளியில இருந்து எதையுமே வாங்கிட்டு வரக்கூடாதுன்னா சிம்லா ஆப்பிள் சாப்பிடுறீங்க, சிம்லால இருந்து தானே வருது. இங்க இந்த இடத்துல விளையறதான் சாப்பிடணும்னா உள்ள கர்நாடக பொன்னி தாங்க முக்கால்வாசி அரிசி கடையிலையும் வீட்லயும் சோறு பொங்குறோம், பொன்னி அரிசி கர்நாடகம் தாங்க வருது. அதை விடுங்க, போட்டிருக்கு ட்ரெஸ் வெறும் தமிழ்நாட்டுல மட்டும் நெஞ்ச துணி போட்ட முடியுமா? எங்கெங்க இருந்து இறக்குமதி ஆகுது?
அப்ப இந்த இடத்துல விளையிறது மட்டும்தான் நம்ம உணவு உண்ணணும்னு பக்ரீத்துக்கு ஒட்டகம் கொடுக்க கூடாது. நம்ம கோர்ட்ல கேஸ் போட்டோம்னா ஆளா பிறந்து சுப்ரீம் கோர்ட் ஹை கோர்ட்ல நமக்கு சப்போர்ட்டா தீர்மானம் கொடுத்துட்டு போனா இந்த கட்டுரையாளருக்கு எங்க இந்த வாசகத்தை சொல்றதுக்கு எப்படி மனம் வந்தது, ஈமான் எங்க போச்சு? ரொம்ப வருத்தமா இருக்கிறது. இதுக்கு அவர் நல்ல மனிதர். அவருடைய அந்த திருக்குறள் மொழியாக்கத்துல ரொம்ப பணிவான அவருடைய பேச்செல்லாம் பார்த்து வியந்தவன் நான். இதுல எப்படி இவரு செஞ்சாரு அப்படின்னு தான் நம்மளுக்கு வருத்தமா இருக்கு. அப்புறம் கடைசியில முடிக்கிறப்ப தாவர உணவை விட மாமிச உணவு சிறந்தது, இறைவனுக்கு அது நெருக்கமானது என்றெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு தவறானதான் அந்த கட்டுரை முடிக்கிறாருங்க. ஏங்க, எந்த உணவு சிறந்தது அப்படிங்கிற பாசி அவசியம் இல்லை. அவனுக்கு என்ன பிரியமோ சாப்பிட்டு போறான், அவ்வளவுதானே. இதுல சிறந்ததுன்னு பேச்சு வந்துச்சுன்னா எது சிறந்தது? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், கட்டுரையாளருக்கு ரொம்ப தெளிவா தெரியும். அந்த பனு இஸ்ராயலுக்கு அந்த உணவை மாத்தினாங்கல்ல, நான்வெஜ் அல்லாஹ் கொடுத்துட்டு இருந்தான். இவங்க வந்துட்டு இவங்க அதே கீரையை கேட்கறாங்க, கீரை பூண்டு இதெல்லாம் குடுன்னு கேட்கறாங்க, பசலிகா கிசா இஹான்லாம் குர்ஆன் ஆயத். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, அல் தஸ்தபுதிலு நல்லதி ஹுவ அதுனா பில்லதி ஹுவ கைர், நல்லதை விட்டு போட்டு கீழே இருக்கிறத எடுக்கிறீங்கிறான். அதுனாங்கிறது கீழே இருக்கிறது, அது கெட்டது நல்லா சொல்லல, நல்லதை விட்டுட்டு கீழே இருக்கிறத எடுக்கிறீங்களேன்னு சொல்றான். எதை? அவங்க நான்வெஜ்ஜை விட்டு போட்டு வெஜிடேரியனை கேட்டது. அப்ப சிறந்தது எது? நான்வெஜ் சிறந்தது. அதாவது வெஜிடேரியன் சிறந்ததில்லைன்னு சொல்லல, நான்வெஜ் சிறந்தது நல்லா சர்டிபிகேட் கொடுக்குறானே. அப்படி இருக்கும்போது இதை விட அது சிறந்தது இல்லைன்னு முடிவுக்கு நீங்க எப்படி வந்தீங்க? நீங்க கட்டுரை சொல்லும்போது உணவு அவனுக்கு எதை பிரியமோ சாப்பிட்டு போறான்றீங்களே, சாப்பிட்டு போறான். ஒருத்தனுக்கு பீஃப் பிடிக்கல, அவன் சாப்பிடாம இருந்துட்டு போறான். சொல்லிட்டு இதை சொல்றாருங்க. அப்ப இறைவனுக்கு நெருக்கமாக்கும் நினைக்க கூடாதுங்கிற குர்பானி கொடுக்க சொல்லி அல்லாஹ் சொல்றான். பக்ரீத் அன்னைக்கு ஆடு அறுங்கிறான். அதுக்கு பேரு இறை நெருக்கம் பெறுவதுதான். குர்பானினாலே இறைவனை நெருங்க வைக்கிறதுக்கு ஆடு அறுக்கிறது தான். அங்க புலாலை அங்க அறுத்து பலியிடுவதுதான் இறைவனுடைய நெருக்கமே. அது கிடைச்ச இறை நெருக்கம் கிடைக்குங்கிறதான் நம்ம கொள்கை. கிடைக்காத நீங்க எப்படி சொல்றீங்க? இது இன்னொன்னு என்னன்னா, இந்த கட்டுரையினுடைய இடையில ஒரு வாசகம், திருக்குறள்ல வந்து, இது திருக்குறள் மென்ஷன் பண்ணி தான் நான் பேசுறாரு. திருக்குறள் நம்ம முழுசா ஏத்துக்கணும்னு என்ன, அது வேதமா நமக்கு எல்லாத்துக்குமே அப்படியே ஏத்துக்கணும்ட்டு? நம்மளை பொறுத்தவரைக்கும் திருக்குறள் இல்லைங்க, எந்த கொள்கை இருந்தாலும் நமக்கு போதிக்கப்பட்டதுன்னா லக்கும் தீனுக்கும் வலிய தீன், நீ இருப்பது தப்பு, நான் இருப்பது சரி இப்படிங்கிறத வெளிப்படையா சொல்லிட்டு அப்புறம் சகோதரத்துவமா போகணும். ஆனால் இந்த ஒளிஞ்சு மறைஞ்சு பேசுறது, அவங்க கொள்கைக்கு நம்மளை இழுக்கிறது, நம்ம கொள்கைக்கு அவங்கள்ட்ட கொண்டு போறதுங்கிறதெல்லாம் கிடையாது. அதுதானே திருக்குறள்ல புலால் விஷயத்தை ரொம்ப டிக்ளேர் பண்ணப்பட்டிருக்கு. அதை கட்டுரையாளர் சொல்லும் போது புலால் யாரு சாப்பிடுறாங்களோ அவங்க நரகத்துக்கு போயிருவாங்கன்னு திருக்குறள்ல வந்திருக்குங்கிறார். இது நம்ம கொள்கை, இது தப்பான கொள்கை தானே. நம்மகிட்ட புலால் சாப்பிட கூடாதுன்னு ஒருத்தன் சொன்னா நரகத்துக்கு போயிடுவான். ஏன் சாப்பிடாம இருந்தா நரகம் இல்ல, அல்லாஹ் ரசூலும் அதை அனுமதிச்சிருக்கிறாங்க. சாப்பிடக்கூடாதுன்னா அல்லாஹ் ரசூல் அனுமதிச்சது நம்ம மோதரான்னு அர்த்தம். அப்ப இஸ்லாமிய ஷரியத்தை கேள்விக்குறியாக்குறாங்கன்னா இஸ்லாமிய ஷரியத்தை அவன் முழுசா ஏத்துக்கலன்னு அர்த்தம். ஏத்துக்காதவன் நரகவாதி தானே. அப்ப திருக்குறள் வந்துட்டு புலால் சாப்பிட்டா நரகத்துக்கு போதுன்னு கட்டுரையாளர் சொல்றார். இஸ்லாமிய ஸ்டாண்டர்ட் என்ன? புலால் சாப்பிடக்கூடாதுன்னு ஒருத்தன் சொன்னாலும் நரகத்துக்கு போயிடுவான்.
இப்படிங்கறத கண்டிப்பா புரியணும். இதுல ஒரு வேடிக்கையான விஷயம் என்ன தெரியுங்களா? இஸ்லாமிய கொள்கை இஸ்லாமிய கொள்கையாவே சொல்லுவோம், யாருக்காகவும் போட்டு மழுப்பு வேண்டாம். அவங்களுக்கு திணிக்கணும், அவங்களுக்கு அப்படி பண்ணணும், முஸ்லிம்கள் அறுத்தா தான் கூடுங்கிறத வார்த்தைகளை மாத்துறது, அதே மாதிரி இஸ்லாமிய கொள்கையில அவங்களுக்கு தகுந்த மாதிரி மோல்டு பண்ணி கொடுக்க முயற்சி பண்றதெல்லாம் வேணாம். இந்த புத்தகம் வந்து கொஞ்சம் அப்படி zoom பண்ணு. முஸ்லிம் தமிழ் புலவர்கள் அப்படின்ட்டு MRM Abdul Rahim அவங்க எழுதுனது. இதுல நிறைய நிகழ்ச்சிகள் சொல்லப்பட்டிருக்கு. அதுல ஒரு நிகழ்ச்சி பாருங்க, அது இதை மட்டும் கொஞ்சம் ஜூம் பண்ணிருங்க, நீங்க ஸ்கைப் பண்ணி பாத்துக்கோங்க. இதுல என்னன்னா, சேகுத்தம்பி பாவலர் அவரு வந்துட்டு அருட்பா மருட்பா வரலாறு எல்லாத்துக்குமே தெரியும். என்ன அப்படின்னா, வள்ளலார் மிகப்பெரிய அறிஞர், தமிழ்நாடு கண்ட அறிஞர், அருட்பெரும் ஜோதி தன் தனிப்பெரும் கருணைன்னு போதிச்ச மிகப்பெரியவர். அவருடைய கொள்கைகள் கருத்துக்கள்லாம் இருக்கு. ஆனா அவருடைய கொள்கை இது என்னது, இந்த புலால் மறுத்தல், சாப்பிடக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்கிற கொள்கை. அப்ப அவருடைய பாடல்கள் வந்துட்டு அருட்பா என்று புறப்பழியும். இல்ல இல்ல அது மருட்பா, கெட்டதுன்னு சொல்லி போட்டு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய சொற்போர் நடந்துச்சு. இவருக்கு ஆதரவா ஒரு டீம், இவருக்கு எதிராக ஒரு டீம். ஆதரவா இருக்கிறவங்க அருட்பா, எதிரா இருக்கிறவங்க மருட்பா. பயங்கர சொற்போர். நெட்ல போட்டு பாத்தீங்கன்னாலும் தெரியும், கூகுள் அருட்பா மருட்பா சொற்போர்னு போட்டா
வரும். அதுல இந்த சேகு தம்பி பாவலர் ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. போகும்போது அந்த இடத்துல இந்த அருட்பா மருட்பால சேகு தம்பி பாவலர் வந்துட்டு அருட்பான்னு பேசுறாங்க. பேசும்போது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, திருக்குறளுக்கு தன் மனம் போன போக்கில் அர்த்தம் வைக்கக்கூடாது. சில இடத்துல இஸ்லாத்துக்கு மாற்றமா, ஏன்னா திருவள்ளுவர் வந்துட்டு தன் சமயம், அவர் என்னுடைய மதத்தார்.
லைட் எரியுதுல, சவுண்ட் வருதுல, என்னுடைய மதத்தார் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. சேகு தம்பி வளர்ந்து அவர் தம் மதத்தார் அப்படின்னாராம். எல்லாரும் அப்ப இஸ்லாத்தின் மதத்தார் போது தம்முன்னா அவருக்குன்னு ஒரு சமயம் இருக்கும், அதுல அவர் இருந்திருக்கிறார். அவர் யாரா இருந்தா ஏங்க சொல்றீங்கன்னு சொன்னாரா? அப்ப இந்த பாடல்ல கொல்லான் புலா
மறுத்தானே கை கூப்பி எல்லா உயிரும் தொழுங்கிறது திருக்குறள். இது இல்லையா?
இப்போ கட் ஆயிடுச்சு. இப்போ வருதா?
அங்க சரி பண்ணுங்க லேசா. இங்க.
ரைட். இந்த திருக்குறளுடைய வெளிப்படை என்ன? கொல்லான் கொல்லாம் வேற உயிரை கொல்லாமல் இருப்பவன், புலாலை மறுத்தானை, நான்வெஜ்ஜ சாப்பிட மாட்டேன்னு மறுக்கிறவன், அவனை கை கூப்பி அவனை வணங்கி எல்லா உயிரும் தொழும், எல்லா உயிரும் மரியாதை செலுத்துங்கிற குறள். அது திருவள்ளுவருடைய கொள்கை. அது தவறான கொள்கை என்ன? இஸ்லாமிய கொள்கை என்ன? இது தவறான கொள்கை. அவர் சேகு தம்பி பாவலர் என்ன தெரியுமா சொல்றாரு, இந்த குறளை இஸ்லாமிய தத்துவமாகவும் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி போட்டு அவர் எப்படி பிரிக்கிறாரா, கொள்ளான் அப்படின்னு கொள் ஆண், ஆண்னா பசுவா, பசுவை கொல்லக்கூடியவன், புலாலை, புலாலை இந்த மறுத்தான் அப்படிங்கிறத மல் துத்தான் பிரிக்கிறார். மல் துத்தான்னா அதிகமா சாப்பிடுறவன். அப்ப பசுவை கொன்று அதிகமாக எவன் சாப்பிடுகிறானோ அவனை கைகூப்பி எல்லா உயிரும் மரியாதை செலுத்தும் இந்த திருக்குறளுக்கு வழக்கம் சொல்லலாம். ஆனா அப்படி சொல்லக்கூடாதுங்கிறார். அப்ப இதுதான் இஸ்லாமிய கொள்கை, ஸ்டாண்டர்டா இருக்கிறாரு. அந்த மாதிரி நீங்களும் இருந்துட்டு போங்களேன். நான்வெஜ் சரியானதே, வெஜிடேரியன் தான் இருக்கணும் அப்படிங்கிறது தவறான கொள்கை. அதை சொல்லுங்களேன், அதுதான் இஸ்லாமிய கொள்கை. அல்லது எனக்கு அதுல உடன்பாடு இல்ல, அல்லாஹ் ரசூலும் தப்பா சொல்லிட்டாங்க கூட சொல்லி போட்டு போங்க, அல்லாஹ் பாதுகாக்கட்டும். இதுல இன்னொன்னு என்னன்னா, இதே இவர் வந்துட்டு இதே இந்த அருட்பா மருட்பால் இருக்கிறப்ப ஒருத்தர் என்ன பண்ணாரு, பயங்கரமா ஆர்கியூமெண்ட் சேகு தம்பி பவுலர் சொல்லிட்டார். சொன்னோன்னா அங்க இருக்கிறவங்கள பெரிய ஆச்சரியம். அங்க இருந்த ஒருத்தர் என்ன பண்ணாரா, இவர் என்னத்தை பேசினாலுமே இவர் அசைவர் தானே, வள்ளலாருடைய கொள்கை அந்த புலால் மறுத்தல் தானே, இவரு நான்வெஜ் சாப்பிடுறவர் இல்ல, இவர் அசைவர் தானே. அங்க இருந்து எல்லா பேரும் என்னடா சபை ஒழுக்கம் தெரியாம இப்படி பாவலரை பேசுறான்னு சொன்னோடனே அந்த சபை எது பண்றக்க அந்த சேகு தம்பி பவுலர் என்ன பண்ணாங்களா, இப்படி உடம்பு அடிச்சாங்க, நான் அசைவன், இப்படியும் அசைவேன் இப்படியும் அசைவேன். அந்த சபையை அப்ப அந்த இடத்துலயும் வந்துட்டு தன் கொள்கையை விட்டு தரல சேகு தம்பி பாவலர், தன்னுடைய கொள்கையை விட்டு தராம இருந்தாங்க. இஸ்லாம் என்பது நம்ம ரொம்ப இதெல்லாம் சொன்னோம், நம்ம நாகூர் ஹனீஃபாவை பத்தி எல்லாத்துக்கும் தெரியும். அவர் வாணியம்பாடியில ஒரு எலெக்ஷன் நிக்க வைக்கிறப்ப எல்லாம் போய் இப்படிதான் கை கூப்பி ஓட்டு கேட்கணும்ல, அப்ப எல்லாரும் போய் இந்த மாதிரி ஓட்டு கேளுங்க அப்படின்னு சொன்னா, நான் இறைவனை கும்பிட்ட கையில் வேற யாரையும் கும்பிட மாட்டேன்னு சொன்னாராம். அந்த நாகூர் ஹனீஃபா தன் கொள்கை விடாம இருந்தார்ல. இப்ப கையை கூப்பி ஒருத்தருக்கு வணக்கம் சொல்லலாமா இல்லையாங்கிறது அது அடுத்த டாபிக். அது வணக்கம்ங்கிறது தமிழ் வார்த்தை தாங்கிறது ஒண்ணு இருக்கு, நம்மளே அதை பத்தி பேசியிருக்கிறோம். ஆனால் அந்த இடத்துல இறைவனை கும்பிட்ட கையால் வேற ஒருத்தரை கும்பிட மாட்டேன் தன் கொள்கையில் உறுதியா இருந்தார்ல, அந்த உறுதி எங்க வச்சான்? புலால் மறுத்தல் என்பது தவறான கொள்கை. அது தவறான கொள்கை, தவறான கொள்கைன்னே சொல்லணும், அதுதானே இஸ்லாம் அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. இதுக்கும் அந்த ஆசிரியர் மேல நான் அவருடைய கொள்கை இதுன்னு சொல்ல எனக்கு என்ன திடீர்னு சந்தேகம் வந்துச்சுன்னா, இதில் உள்ள வாசகங்கள், அந்த வாசகமெல்லாம் பாக்குறப்ப எனக்கு என்ன சந்தேகம் வந்துச்சுன்னா, இப்ப உதாரணத்துக்கு இப்படி ஒருத்தர் வெளிப்படையா போட மாட்டார்ல, பிரபலியமான முஸ்லீம் ஒருத்தர், இஸ்லாமிய சேவைகள் செஞ்சுட்டு இருக்கிற ஒரு பெரிய பல்கலைக்கழகத்துல பெரிய போஸ்டிங் இருக்கிற ஒருத்தர், தமிழ்நாட்டிலிருந்து கிடைக்காத ஒட்டகத்தை எங்கிருந்தோ இறக்குமதி செய்து அறுப்பது என்பது நல்ல வழிமுறை அல்லங்கிற ரொம்ப மோசமான வாசகம் அது. மொத்த முஸ்லிம்களையும் கேள்விக்குரிய கேலியாக்குற வாசகம். அப்ப செஞ்சுட்டு இருக்கவங்க தப்புன்னு சொல்ல வர்றாங்க. இந்த வாசகம் எல்லாம் இவர் எப்படி அமைப்பார்? அதே மாதிரி தாவர உணவை விட மாமிச உணவு சிறந்தது அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிற இந்த வாசகம் எல்லாம் மனசை நெருடுச்சு. அப்ப நான் என்ன நினைச்சேன்னா, ஒருவரை எடிட்டிங் பண்ணிட்டாங்களோ, அந்த கட்டுரையாளர் சில நேரத்துல பத்திரிகையெல்லாம் எடிட் பண்ணுவாங்க, இந்த இவங்களை சொந்தமா அழகான வாசகம்னு சேர்ப்பாங்க, சில வாசகத்தை எடுத்துடுவாங்க, அந்த கட்டுரையாளருடைய கருத்தையும் மாத்தி போடும். அந்த மாதிரி ஏதாவது போட்டிருக்காரான்னு நினைச்சா அவருடைய பேஸ்புக் ஐடியிலே இந்த பதிவேற்றம் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதனால அல்லாஹ் ஜல்லசானு தஆலா முஸ்லிம் சமுதாயத்துக்கு தெளிவு தரணும். இது மாதிரியான தவறான இஸ்லாமிய கொள்கைகளை புகுத்துவதை விட்டும் யார்கிட்டமும் நம்முடைய கொள்கையை விட்டு தராம இஸ்லாம் தான் சரி, இஸ்லாம் அல்லாத கொள்கைகள் தவறானது அப்படிங்கிறத ஆணித்தரமா சொல்லி அதை நாம் வாதத்தில் போகலாம், அல்லது இதுதான் சரி என்று சொல்லி சகோதரத்துவத்தோடு போகலாம். கொள்கையில் எந்த இடத்திலும் அனுசரிப்பும் அல்ல, அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்ம இஸ்லாத்தை அப்படியே வளைச்சு மோல்டு பண்ணி சொல்லணுங்கிறதுல இல்லை. இஸ்லாம் இஸ்லாமே, அதுல எந்த இடத்துலையுமே மாற்று கருத்து வரக்கூடாது. அப்படிப்பட்ட ஈமானை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்துருவானாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.